இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மரி அன்னையின் மன்றாட்டு மாலை, அன்னை மரியின் புகழ் மாலை, தேவ மாதா பிரார்த்தனை என்றெல்லாம் நாம் அறிந்திருக்கிற லிட்டனி ஆஃப் லொரெட்டோ என்று அழைக்கப்படுகிற இந்த மன்றாட்டு மாலையை குறித்து இந்த தொகுப்பின் வழியாக நாம் அறிந்து கொள்வோம். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 48வது வசனத்திலே அன்னை மரியாள் தன்னை பற்றிய தீர்க்க தரிசனமாக இவ்வாறாக சொல்கிறார்: எல்லா தலைமுறையினரும் என்னை பேருடையாள் என போற்றுவர் என்று அன்னை மரியாள் பாடினார். இந்த கூற்று திரு அவையின் தொடக்க காலங்கள் முதல் நாம் வாழ்கிற இந்த நாள் வரை மெய்ப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அன்னையினுடைய புகழை திரு அவையிலே பல ஓவியங்களும் அன்னையின் பெயரினாலே எழுப்பப்பட்டிருக்கிற ஆலயங்களும் பாடினாலும் அன்னை மரியின் புகழ் பாடுவதற்கு மிகவும் எளிமையான அருமையான ஒரு வழியாக இந்த மன்றாட்டு மாலை இருக்கிறது என்பதுதான் உண்மை. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கும் பல அற்புதமான கருத்துக்களையும் இணைத்ததாக அன்னை மரியாளை நம்முடைய தாயாகவும் அரசியாகவும் பாவித்து அந்த அன்னையின் புகழை பாடி அந்த அன்னையுடைய பரிந்துரையை நாடுகிற ஒரு வழிதான் இந்த மன்றாட்டு மாலை. எனக்கு தெரிந்த சிலர் இதை மனப்பாடமாக ஜெபிப்பதை நான் கேட்டிருக்கிறேன். நம் நெஞ்சிற்கு நெருக்கமான ஒரு ஜெபமாக இது இருக்கிறது. நமக்கு மட்டுமல்ல, திரு அவையிலே இது பல நூற்றாண்டுகளாக பலருடைய விருப்பமான ஒரு ஜெபமாக இருந்து வந்திருக்கிறது. எனினும் இதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இந்த தொகுப்புகளிலே இந்த மன்றாட்டு மாலையினுடைய ஆழங்கள் அர்த்தங்களை புரிந்து கொண்டு முழு உள்ளத்தோடு அன்னை மரியை புகழ்ந்து பாடுவதற்கு ஒரு உதவியாக இந்த தொகுப்பை நாம் எடுத்துக்கொள்வோம். அன்னையின் புகழை பாடுவதற்கு விருப்பம் இருந்தாலும் தகுதியில்லாத நமக்கு அன்னை மரியாள் உதவ வேண்டும் என்ற ஜெபத்தோடு இதை நாம் ஏறெடுப்போம். திரு அவையிலே 1558ஆம் ஆண்டுகளிலிருந்து இந்த ஒரு மன்றாட்டு மாலை பயன்படுத்தப்பட்டு வந்தது என்பது பாரம்பரியத்தின் கூற்றாக இருக்கிறது.
எனவேதான் 1587ஆம் ஆண்டு திருத்தந்தையாக இருந்த ஐந்தாம் சிக்ஸ்துஸ் இந்த மன்றாட்டு மாலைக்கு தன்னுடைய அங்கீகாரத்தை வழங்குகிறார். பின் வந்த காலங்களிலே பொது வழிபாடுகளில் அன்னை மரிக்கு இந்த ஒரு மன்றாட்டு மாலை மட்டுமே புகழ் மாலையாக சாட்ட வேண்டும் என்ற ஒரு கருத்தும் திரு அவையிலே ஆணித்தரமாக வேரூன்றி நின்றது. எனவேதான் இந்நாள் வரையிலும் இந்த மன்றாட்டு மாலை புகழ்பெற்று நிற்கிறது. அடுத்த தொகுப்பிலே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று துவங்குகிற இந்த மன்றாட்டு மாலையினுடைய அந்த துவக்க ஜெபத்தை குறித்து நாம் பார்ப்போம். மரியே வாழ்க.